தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, ஆகஸ்ட் 2004. Ready for hard words dictation. இந்த ஆண்டிற்கான கதர்துறை மானிய பழமை நெசவுத் தொழிலாகும். லட்சக்கணக்கான ஈடுபட்டுள்ளார்கள். ஆளுநர் கைத்தறி தொழில் பற்றியும் கடனுக்கான குறித்தும் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது. முக்கியத்துவமும் அக்கறையும் புலப்படும். நிதி அமைச்சரின் சொல்லப்படவில்லை. கடந்த கைத்தறித்துறைக்கு நல்லதோர் பாடுபடும் எடுத்துக்காட்டு கூலி உயர்வு ஆந்திர வழிவகை செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். விசைத்தறி நெசவாளர்களுக்கு வங்கிகளில் வட்டிகளையும் ரத்து அசல் தொகையிலும் தள்ளுபடி போர்க்கால கொள்முதல் பட்டுவாடா செய்ய வேண்டுமாய் அன்போடு நிலுவையிலுள்ள அனுப்பி வைத்து வழிவகை செய்ய வேண்டுமாய் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்நிலைப்பள்ளி, கல்லூரி படிப்பு பாட வகுப்புக்கு ஏற்றவாறு கருணை வழங்க வேண்டுமென்றும் ஓய்வூதிய திட்டத்தையும் வீடுகள் பணியிடத் திட்டத்தையும் விரிவுபடுத்த வேண்டுமென்று மானியக் கோரிக்கையில் பேசுவதற்கு. பாரிமுனையிலுள்ள முறுக்கு விற்பனையாளர்கள் செங்கற்பட்டு வீதியிலுள்ள அடுக்கு மாடி கட்டடங்களையும் மேற்கொண்டு வருவதாக கேள்விப்படுகிறோம். நேர்த்தியைப் பற்றியும் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். உறுதிமிக்க நியாயமான விலையிலும் கொடுக்க முடியும். லட்சமும் மதிப்புள்ள வாங்கும்போது தனிக்கழிவும் அணுகுமாறும்.
ஆகஸ்ட் 2004. Studying.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டிற்கான கைத்தறி மற்றும் கதர் துறை மானிய கோரிக்கைகளின் மீது சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நமது மாநிலத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக பழமை வாய்ந்த தொழில் நெசவுத் தொழிலாகும். லட்சக்கணக்கான பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளார்கள். ஒவ்வோர் ஆண்டும் ஆளுநர் உரையிலும் வரவு செலவு திட்ட உரையிலும் கைத்தறி தொழில் பற்றியும் நெசவாளர்கள் நலன்கள் குறித்தும் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது.
இதிலிருந்து இந்த துறையின் முக்கியத்துவமும் நெசவாளர்கள் மீது அரசு கொண்டுள்ள அக்கறையும் புலப்படும். ஆனால் இந்த ஆண்டு ஆளுநர் உரையிலும் நிதி அமைச்சரின் வரவு செலவு திட்ட உரையிலும் கைத்தறி பற்றி எந்த குறிப்பும் சொல்லப்படவில்லை என்பது வேதனை அளிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு கைத்தறி துறைக்கு 50% அளவிற்கு நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது நல்லதோர் எடுத்துக்காட்டு அல்ல. எனவே பாடுபடும் நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கிடைக்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆந்திர மாநிலத்தில் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வங்கிகளில் பெற்ற கடனுக்கான அனைத்து வட்டிகளையும் ரத்து செய்து அசல் தொகையிலும் 50% தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே கைத்தறி, கதர் அனைத்தையும் போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்து நெசவாளர் கூட்டுறவுச் சங்கங்களுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடா செய்து நெசவாளர் குடும்பத்திற்கு கூலி கிடைக்க ஆவன செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டுறவுச் சங்கங்களுக்கு நிலுவையில் உள்ள தொகைகளையும் வட்டி மானிய தொகைகளையும் உடனடியாக அனுப்பி வைத்து சங்கம் தொடர்ந்து நடைபெற வழிவகை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். கைத்தறி நெசவாளர் குடும்பத்தில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்நிலைப்பள்ளி முதல் கல்லூரி படிப்பு வரை பாட வகுப்புக்கு ஏற்றவாறு கருணைத் தொகை வழங்க வேண்டுமென்றும் அரசை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கைத்தறி நெசவாளர் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தையும் வீடுகள் பணியிட திட்டத்தையும் மேலும் விரிவுபடுத்த வேண்டுமென்று அரசை கேட்டுக்கொள்கிறேன். மானிய கோரிக்கையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடை பெறுகின்றேன். வணக்கம். சென்னை பாரிமுனையில் உள்ள கிருஷ்ணா முறுக்கு கம்பி விற்பனையாளர்கள், செங்கற்பட்டு கடை வீதியிலுள்ள ராசி பில்டர்ஸ் உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். தாங்கள் செங்கற்பட்டில் பல அடுக்கு மாடி கட்டிடங்களை கட்டி விற்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக கேள்விப்படுகிறோம். தங்களது கட்டடங்களின் நேர்த்தியை பற்றியும் அறிந்துள்ளோம். நாங்கள் கட்டடங்களுக்கு தேவைப்படும் அனைத்து வகையான முறுக்கு கம்பிகளை விற்கும் முகவராக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களால் தரமான உறுதி மிக்க முறுக்கு கம்பிகளை நியாயமான விலையிலும் உரிய நேரத்திலும் தங்களுக்கு கொடுக்க முடியும். 10 லட்சமும் அதற்கு மேலும் மதிப்புள்ள கம்பிகளை வாங்கும்போது 2% தனி கழிவும் அளிக்கிறோம். எனவே தங்களது கட்டட பணிகளுக்கு தேவைப்படும் அனைத்து வகை முறுக்கு கம்பிகளுக்கு எங்களை அணுகுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.
ஆகஸ்ட் 2004.
Increasing speed. Ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டிற்கான கைத்தறி மற்றும் கதர் துறை மானிய கோரிக்கைகளின் மீது சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நமது மாநிலத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக பழமை வாய்ந்த தொழில் நெசவுத் தொழிலாகும். லட்சக்கணக்கான பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளார்கள். ஒவ்வோர் ஆண்டும் ஆளுநர் உரையிலும் வரவு செலவு திட்ட உரையிலும் கைத்தறி தொழில் பற்றியும் நெசவாளர்கள் நலன்கள் குறித்தும் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறது. இதிலிருந்து இந்த துறையின் முக்கியத்துவமும் நெசவாளர்கள் மீது அரசு கொண்டுள்ள அக்கறையும் புலப்படும். ஆனால் இந்த ஆண்டு ஆளுநர் உரையிலும் நிதி அமைச்சரின் வரவு செலவு திட்ட உரையிலும் கைத்தறி பற்றி எந்த குறிப்பும் சொல்லப்படவில்லை என்பது வேதனை அளிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு கைத்தறி துறைக்கு 50% அளவிற்கு நிதி குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது நல்லதோர் எடுத்துக்காட்டு அல்ல. எனவே பாடுபடும் நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கிடைக்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆந்திர மாநிலத்தில் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வங்கிகளில் பெற்ற கடனுக்கான அனைத்து வட்டிகளையும் ரத்து செய்து அசல் தொகையிலும் 50% தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே கைத்தறி, கதர் அனைத்தையும் போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்து நெசவாளர் கூட்டுறவுச் சங்கங்களுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடா செய்து நெசவாளர் குடும்பத்திற்கு கூலி கிடைக்க ஆவன செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டுறவு சங்கங்களுக்கு நிலுவையில் உள்ள தொகைகளையும் வட்டி மானிய தொகைகளையும் உடனடியாக அனுப்பி வைத்து சங்கம் தொடர்ந்து நடைபெற வழிவகை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். கைத்தறி நெசவாளர் குடும்பத்தில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்நிலைப் பள்ளி முதல் கல்லூரி படிப்பு வரை பாட வகுப்புக்கு ஏற்றவாறு கருணை தொகை வழங்க வேண்டுமென்றும் அரசை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கைத்தறி நெசவாளர் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தையும் வீடுகள் பணியிட திட்டத்தையும் மேலும் விரிவுபடுத்த வேண்டுமென்று அரசை கேட்டுக்கொள்கிறேன். மானிய கோரிக்கையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடை பெறுகின்றேன். வணக்கம். சென்னை பாரிமுனையிலுள்ள கிருஷ்ணா முறுக்கு கம்பி விற்பனையாளர்கள். செங்கற்பட்டு கடை வீதியிலுள்ள ராசி பில்டர்ஸ் உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். தாங்கள் செங்கற்பட்டில் பல அடுக்கு மாடி கட்டிடங்களை கட்டி விற்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக கேள்விப்படுகிறோம். தங்களது கட்டிடங்களின் நேர்த்தியை பற்றியும் அறிந்துள்ளோம். நாங்கள் கட்டிடங்களுக்கு தேவைப்படும் அனைத்து வகையான முறுக்கு கம்பிகளை விற்கும் முகவராக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களால் தரமான உறுதி மிக்க முறுக்கு கம்பிகளை நியாயமான விலையிலும் உரிய நேரத்திலும் தங்களுக்கு கொடுக்க முடியும். 10 லட்சமும் அதற்கு மேலும் மதிப்புள்ள கம்பிகளை வாங்கும்போது 2% தனி கழிவும் அளிக்கிறோம். எனவே தங்களது கட்டிட பணிகளுக்கு தேவைப்படும் அனைத்து வகை முறுக்கு கம்பிகளுக்கு எங்களை அணுகுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.